வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் உண்மை சம்பவம் ஒன்றை உங்களுடன் பகிர்ந்துக்க இருக்கேன். ஒரு சகோதரி அவங்க கணவருடன் குறைந்த சம்பளத்தில் அந்த சகோதரி வந்து குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாண திருமணமாகி இரண்டு வருட காலங்கள் தான் இருக்கும். மிகுந்த பண கஷ்டத்தில் அவங்க இருந்திருக்காங்க. இரண்டு குழந்தைகள் வேறு. அந்த ரெண்டு குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு ரொம்பவே கஷ்டம். அவங்க கணவரோட குறைந்த வருமானத்தில் கஷ்டப்பட்டு குடும்பத்தை நடத்திட்டு வந்தாங்க. ஏதாவது தேவைன்னா உடனே அவங்க வந்து கடன் வாங்கி குடும்பம் நடத்தும் நிலைமைக்கு ஆளானார்கள். அப்புறம் திருப்பியும் வந்து அந்த கடனை அடைக்கிறது, திருப்பியும் வாங்குறது, திருப்பியும் அடைக்கிறது, இப்படியாகத்தான் அவங்க வாழ்க்கை பயணம் நகர்ந்து கொண்டே இருந்தது. சந்தோஷமாக இருந்த அவங்களுக்கு வந்து மன அழுத்தமும் கஷ்டங்களும் நிறையா இருந்தது. பணம் கொடுத்தவர்கள் பணத்தை கேட்கும் பொழுது அதை பெரட்டுவதற்கு அவங்க தன்னிடம் உள்ள நகைகள் எல்லாவற்றையும் வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைச்சாங்க. ஒரு கட்டத்தில் தன்னிடம் எதுவுமே இல்லாத சூழ்நிலையும் அவங்களுக்கு உருவானது. இப்படி இருக்க ரெண்டு குழந்தைங்களும் அவங்க ஸ்கூலில் சேர்க்கும் பொழுதும் தன்னுடைய அவங்க ஸ்கூலில் பேரண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பேசும்போது அவங்களுக்கு தெரிந்த ஒரு நபர் வந்து அவங்களுக்கு ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி அவங்க சொன்னாங்க. அது என்னமோ இந்த சகோதரிக்கு அவங்க சொன்னதும் அவங்க வந்து மனசில் ஏற்றுக்கிட்டாங்க. உடனே அவங்கள வந்து பார்க்கணும், அவங்கள வணங்கணும்ட்டு அவங்களுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் ஃபோட்டோ கிடையாது. அவங்க அறிமுகப்படுத்தினவங்க கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் மதர்கிட்டே கேளுங்க, அதுக்கு வழி கிடைக்கும், என்னிடம் இப்போ தற்சமயம் எந்த ஃபோட்டோவும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அந்த சகோதரிக்கு ரொம்ப அவா, அவங்க எப்படி இருப்பாங்க, மதர் அம்மா எப்படி இருப்பாங்க, பகவான் அரவிந்தர் எப்படி இருப்பாங்க, ஒன்றுமே அவங்களுக்கு தெரியல. ஆனால் மனசில் வந்து பிரார்த்திக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்க வந்து ஒரு நாளிதழில் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஃபோட்டோ பார்க்குறாங்க. அவங்க அதில் பாண்டிச்சேரி ஆசிரமம் அதெல்லாம் கொடுக்கவும் இவங்களுக்கு இவங்க தான் அவங்கன்ற தெரிஞ்சிட்டோம். உடனே என்ன செய்கிறாங்க, ரொம்ப அவங்களுக்கு சந்தோஷம். அந்த ஃபோட்டோவை கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் தாங்கிட்ட இருக்கிற பைசாவை கொண்டு அவங்க உடனே அதை வந்து ல கண்ணாடி போட்டு இல்லை லேமினேஷன் போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க.
வந்து பூஜை அறைக்கு கீழ் செல்ஃபில் வச்சு ஒரு தட்டில் அவங்க அறிமுகப்படுத்தினவங்க சொன்னாங்க, பூ வச்சு எளிமையாக கு கும்பிடலாம், ஊதுபத்தி ஒன்று ஏற்றுங்க, தூபம் காமிங்கன்னு சொல்கிறாங்க. வீட்டை அந்த மாதிரி சுத்தமாக வச்சுக்கணும், வழிமுறைகள்லாம் அவங்க மதரை பற்றி அவங்க அந்த அந்த சகோதரிக்கு சொல்கிறாங்க. அவங்களும் அதே மாதிரி செய்கிறாங்க. அவங்க கணவர் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே திட்டுறாரு, உள்ள சாமியே நீ கும்பிடலை, யாரோ சொன்னாங்கன்னு ஊர்லேருந்து இருந்து சாமியை கொண்டு வந்து வீட்டு நடுவு வீட்டில் வச்சுருக்கேன்னு சத்தம் போட்டாங்க. இவங்களுக்கு ரொம்ப மன வருத்தம். இல்லை, இவங்களை கும்பிட்டோம்னா கண்டிப்பாக நான் நம்ம கஷ்டம் தீரும்ன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இவர் வந்து கடுமையாக திட்டிட்டு உள்ளே போயிடுறாரு. இவங்களுக்கு ரொம்ப அழுக அழுகையாக வந்துடுது. ஒரு கட்டத்தில் இவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு பிடிக்கலைன்னு நீங்கள் கும்பிடாதீங்க, நான் மட்டும் கும்பிட்டுட்டு போகிறேன்னு என்று சொல்கிறாங்க. அவங்க கணவர் ஒரு கட்டத்தில் அமைதியாகிடுறாரு. இவங்க மதர்கிட்ட பிரார்த்தனை செய்கிறாங்க, இந்த பிரச்சனை இதோடு தீர்வு கிடைக்கட்டும், இந்த பிரச்சனை வலு பெற வேண்டான்ட்டு பிரார்த்திக்கிறாங்க. அப்படியே அது அமைதியாக போயிடுதான். ஒரு சூழ்நிலையில அவங்க கணவர் வந்து சில சமயம் வந்து ரொம்ப நெருக்கடி வரும்போது அவங்க கோபத்தில் இவங்க கொண்டு வந்து வச்சு தான் எனக்கு இவ்வளோ நெருக்கடி வருதுன்ட்டு சத்தம் போட ஆரம்பித்தாங்க. சத்தம் போட்டு அவங்க வெளியே போயிடுறாங்க. இந்த சகோதரி வந்து மதர்கிட்ட உட்காந்து ரொம்ப அழ ஆரம்பித்தான். தேம்பி தேம்பி அழுதான். அம்மா, எனக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது, எனக்கு எந்த ஆதரவும் கிடையாது, நிர்கதியாக இருக்கும் எனக்கு, அப்பாவா அம்மாவா உங்களை ஏற்று நான் வீட்டில் கொண்டு வந்து வச்சு நான் பிரார்த்தனை செய்கிறேன். என்னுடைய பிரார்த்தனை வந்து என் கணவர் மனம் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து வேண்டிக்கிறான். அதாவது ஆத்மாத்மா வேண்டிக்கிறாங்க. அவங்க கணவர் இரவு நேரம் வரும்பொழுது கடு கடு கடுன்னு வந் வராங்க. பேசாமல் படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் வந்து ஆஃபீஸ் கிளம்புறாங்க. இப்படியே ரெண்டு மூணு நாள் போயிடுத்தோம். இவளுக்கு ரொம்ப மன வருத்தம். கணவர் வந்து செய்யும் செயலை எண்ணி வருந்த ஆரம்பித்தான். ஒரு கட்டத்தில் இவங்க கணவர் வந்து மகிழ்ச்சியாக வராங்க. இந்த மாதிரி எனக்கு நெடுநாளாக வராத பணம் வந்து எனக்கு வந்துடுத்து அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி கிட்ட சந்தோஷமாக சொல்கிறாரு. அவங்க சொன்ன அந்த நிகழ்வுக்கு உடனே அந்த சகோதரி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு அப்பயே மனசார நன்றியை சொல்கிறான். இப்படியாக நாட்கள் நகர அவங்க கணவருக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து உணர்த்துறாங்க. கஷ்டங்கள் நெருக்கடி கொடுக்கும் பொழுது இந்த சகோதரியின் பிரார்த்தனை அவங்க கணவருக்கு உடைய கஷ்டங்கள் வந்து ஒவ்வொன்றா நிவர்த்தி ஆகிறது அவங்க கணவர் உணர ஆரம்பித்தாங்க.
அதற்கு முன்னாடி இவங்க ஒரு முறை பாண்டிச்சேரி போகணும்னு அவங்க கணவர்கிட்ட கேட்கும் பொழுது, அதெல்லாம் முடியாது, நான் வரல, நீ யார் கூடயாவது போய்க்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சகோதரி வந்து தெரிந்தவர்களுடன் சேர்ந்து பாண்டிச்சேரிக்கு தன் இரண்டு குழந்தை அழைத்து கொண்டு போயிட்டு வராங்க. அங்கே வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தை வாங்கிட்டு வராங்க. பர்ஸில் வைக்கிற மாதிரியெல்லாம் வாங்கிட்டு வராங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே அந்த சமாதியில் விழுந்து கும்பிடும்போது அதில் வந்து வைப்ரேஷன் அவங்கள வந்து உணர்ந்தாங்க. அந்த சகோதரி வந்து ஆத்மாத்மா வந்து தான் தன்னுடைய தாய் தந்தையாவே ஏற்றுக்கிட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட எல்லா விஷயத்தையும் பகிர ஆரம்பித்தாங்க. நேரம் காலம் இல்லாமல் அவங்களை பற்றிய சிந்தனைகள் அந்த சகோதரிக்கு இருந்தது. ஒரு கட்டத்தில் மதர்கிட்ட சொல்லிட்டு வராங்க, அம்மா என் கணவர் வந்து மனம் மாறணும், அவங்க வந்து உங்களை வச்சு கும்பிடுறதுக்கு வந்து அவராக மனம் மாறி உங்களை ஏற்று அப்பாவையும் ஏற்றுக்கிட்டு அவரும் கும்பிடணும். அடுத்த வாட்டி நான் யார் கூடயுமே வரமாட்டேன், வந்தால் என் குடும்பத்தோடு நான் வருவேன், இல்லைன்னா நான் இங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அவங்க வந்துடுறாங்க. இப்படி அவங்க வந்து அபரிமிதமான அருள் வந்து அந்த குடும்பத்தில் நடக்க ஆரம்பித்தது. கணவர் கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பித்தாங்க. ஒரு முறை அவங்க கணவர் சொல்கிறாங்க, புது வருஷம் பிறந்திருக்கு, நம்ம பாண்டிச்சேரி மதரை பார்த்துட்டு வரலாம் வரியான்னு கூப்பிட்றாங்க. இவங்களால ஆச்சரியமாக தாங்கவே முடியலை. ரொம்ப சந்தோஷம். மதருக்கு மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி நானும் வரேன், அப்படி போகலாம் நம்மளாம் அப்படின்ட்டு இரண்டு குழந்தைகளை அழை அழைத்து கொண்டு அவங்க வந்து பாண்டிச்சேரி போகிறாங்க. கூட்டம் அதிகம்தான், ஆனாலும் அவங்க பொறுமையாக அந்த க்யூவில் நின்று அவங்க பாண்டிச்சேரி மதரை பார்த்துட்டு அவங்களுக்கு பிடித்த புத்தகங்களையும் வாங்கிக்கிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. சிறிது சிறிதாக அவங்க கணவரோட மனம் வந்து முற்றிலும் மாற ஆரம்பித்தது. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை முழுமையாக அவங்களும் ஏற்று கும்பிட ஆரம்பித்தாங்க. அந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கி அமைதி நிலவியது. கீழ்த்தரமாக இருந்த தராசு கீழே இருக்கும், வெயிட் ஏற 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 தராசு மேலே ஏறும் வரும் இல்லைங்களா? அதுபோல் கீழே இருந்த அவங்க குடும்பத்தோட வறுமை நிலை நீங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே வர ஆரம்பித்தாங்க. உறவு உற்றார் உறவினர்கள்லாம் இவங்க இந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுதுன்றதை உணர்ந்து அவங்க பேச ஆரம்பித்தாங்க. ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஏளனமாக பேசுவது, மதிக்காமல் இருக்கிறதை அதெல்லாம் உறவுகள் வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. அவங்க முன்னாடி ஸ்ரீ அன்னை தன் குழந்தைய உயர்ந்த நிலைக்கு தூக்கிவிட்டாங்க.
படிப்படியாக படிப்படியாக உயர்ந்து அடுத்த உறவினர்களும் சுற்றத்தாரும் வந்து மூக்கில் கை வைக்கிற அளவுக்கு இவங்களோட வளர்ச்சி இருந்தது. எல்லாமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்த பிறகு அவங்க குடும்பத்தில் இருந்த வறுமை நிலை நீங்கியது. அவங்களுக்கு இருந்த கடன் சிறிது சிறிதாக அடைந்தது. முழுமையாக ஒரு கட்டத்தில் அவங்க கடனையும் அடைச்சிட்டாங்க. எப்பயுமே வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் யார் வீட்டில் நம்ம அழைத்தாலும் அவங்க வந்து அன்பாக நம்ம அவங்க கூப்பிட்டோம்னா அவங்க வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து இருப்பது மட்டும் இல்லை, நம்மளோட குடும்ப சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ற மாதிரி நம்மளை அந்த குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எப்போவுமே அவங்க பாதுகாத்து கொண்டு தான் நம்மளை இருக்கிறாங்க. நம்மளோட பிரார்த்தனை நம்பிக்கை முக்கியம். நம்பிக்கையாக இருந்தோம்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அனைத்துமே நமக்கு அருள் புரிவாங்க, அனைத்துமே தருவாங்க. நமக்கு முக்கியமாக அன்பு, அவங்க மீது முழு நம்பிக்கை இருக்கணும். ஸோ அவங்க வந்து அந்த சகோதரியின் குடும்பத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு உறவினர்கள் அனைவரும் ஆச்சரியப்படும் வர வகையில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அந்த குடும்பத்தின் தரத்தை உயர்த்தி அவங்க குடும்பத்தில் அமைதி ஏற்பட செய்தாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையான சம்பவம் தாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நம்பியவருக்கு எப்பவுமே தெய்வம் வந்து கைவிட மாட்டாங்க. நம்பிக்கை வாழ்க்கை. நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை வாழ்வது வந்து ரொம்ப வேஸ்ட்டுங்க. குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் மீது நம்பிக்கை கொள்ளணும். அதே மாதிரி தெய்வத்தின் மீதும் நம்பிக்கை கொள்ளணும். நம் பிரார்த்தனை நடக்கணும்னா நம்பிக்கை வந்து ஒரு தூண் மாதிரி. நன்றி.